ஓகே, இந்த மாதிரி உங்களுக்கு மூவி லிங்க் நான் கிளி டவுன்லோட் ஹியர்னு கொடுத்தேன்ல, கொடுத்தோன்னா உங்களுக்கு ஓப்பன் ஆகிடுது. நீங்கள் கிளிக் பண்ணீங்கன்னா ஆசிரியர்கள் அனைவருக்கும் வணக்கம். ஓகே டீச்சர்ஸ், நம்ம Kani Maths, welcome to Kani Maths education channel. Okay, நம்ம சேனலில் கிட்டத்தட்ட ஸ்டூடெண்ட்டுக்கு இம்பார்ட்டன்ட் கொஸ்டின்ஸாக இருக்கட்டும், டீச்சர்ஸுக்கு தகுந்த டீட்டெயில்ஸாக இருக்கட்டும், எமிஸு, அப்புறம் இப்போ திறன், Notes of Lesson எல்லாமே கொடுத்துட்ருக்கோம். இப்போ திறன் வேணால் திறன் Kani Maths, notes of lesson notes of lesson Kani Maths போட்டுக்கோங்க. இப்போ அக்டோபர் இப்போ வீக் முடிஞ்சதுக்கான இது நம்ம அப்டேட் பண்ணிட்டோம். இப்போ நம்ம என்ன பார்க்க போகிறோம், சிறார் திரைப்படம் பார்க்க போகிறோம் அக்டோபர் மந்த்துக்குன்னு. இப்போ நம்ம யூடியூப்பில் ஃபாலோ பண்ணுற டீச்சர்ஸுக்கெல்லாம் யூஸ்ஃபுல்லாக இருக்கணும் அப்படின்றதுக்காக தான் அதை அப்டேட் பண்ணுறோம். ஸோ மறக்காமல் அந்த வீடியோ உங்கள் டீச்சர்ஸர்களுக்கு ஷேர் பண்ணுங்க, ஒரு லைக் பண்ணிவிட்டு பண்ணிக்கோங்க. இந்த சிறார் படத்துக்கான மூவி லிங்க் உங்களுக்கு நான் ஃபஸ்ட் கமெண்ட்லேயும் கொடுத்துட்றேன், நீங்கள் டவுன்லோட் பண்ணிக்கலாம். சரிங்களா? குரங்கு பெடல் சிறார் திரைப்படம் பள்ளியில் வந்து அனைத்து பள்ளிகளிலும் திரையிடணும் அப்படின்ற மாதிரி பள்ளிக்கல்வித்துறை வந்து வெளியிட்டு உள்ளார்கள் இந்த மாதம் அக்டோபர் மந்த்துக்கானது. ஓகேங்களா? ஸோ குரங்கு பெடல் சிறார் படம் கிட்டத்தட்ட மூணு ஜி மூணு ஜிபி இருந்தது. உங்களுக்கு நான் இப்போ three forty five three fifty எம்பிக்கு கொடுத்துருக்கிறேன். நீட்டாகவே நீங்கள் இதை கிளிக் பண்ணிங்கன்னா ஓப்பன் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? மூவி லிங்கை கிளிக் பண்ணிங்கன்னா ஓப்பன் பண்ணிக்கலாம். அண்ட் then திரையிடலுக்கான வழிகாட்டு நெறிமுறைகள் என்னென்ன இருக்குது அப்படின்றத ஒன்று ஒன்றா நம்ம பார்த்துருவோம். உலகமெங்கும் திரைத்துறை வாயிலாக திரைப்படங்கள் ஏற்படுத்திய தாக்கங்களுக்கும் மாற்றங்களுக்கும் ஏராளம். திரைப்படங்களால் மாணவர்களுக்கு அறம் மற்றும் சமத்துவ கருத்துக்கள் பற்றிய புரிதலை கலந்துரையாடல்களை வாயிலாக எளிதாக வகையில் ஏற்படுத்த முடியும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. இது வந்து எந்தெந்த ஸ்டாண்டர்டுக்கெல்லாம் அப்டேட் பண்ணணும் அப்படின்றத பார்த்துருவோம். அனைத்து அரசு மற்றும் அரசு உதவி பெறும் நடுநிலை, உயர்நிலை மற்றும் மேல்நிலை பள்ளிகளில் ஆறாம் வகுப்பு ஆறாம் முதல் ஒன்பதாம் வகுப்பு வரை பயின்றும் மாணவர்களுக்கு வந்து அனைவருக்கும் கண்டு வகையில் அக்டோபர் மாதம் சிறார் திரைப்படம் குரங்கு பெடல் வந்து சொல்லியிருக்கிறாங்க. ஓகேங்களா? படத்தின் கதை கரு சுருக்கம் எல்லாமே அதில் அப்டேட் பண்ணியிருக்காங்க. வழிகாட்டு நெறிமுறைகள் இது ஃபுல்லாகவே நீங்கள் பார்த்துக்கோங்க. திரையிடுவதற்கு முன் இணைப்பு, அதாவது இணைப்பு ஒன்று நான் சொல்லிட்டேன். இந்த மூவிக்கான லிங்க் வந்து உங்களுக்கு நான் ஃபஸ்ட் கமெண்ட்ல கொடுக்குறேன், நீங்கள் டவுன்லோட் பண்ணிக்கோங்க. டீட்டெயில்ஸ் ஃபுல்லாக பார்த்துடலாம். அண்ட் then சிறார் திரைப்படம் இதுக்கு முன்னாடி போட்டதெல்லாம் எப்படி டவுன்லோட் பண்ணுறது நான் சொல்லிடுறேன், ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். சரிங்களா? திரையிடுவதற்கு முன் இணைப்பு ஒன்றில் இணைக்கப்பட்டுள்ள படத்தின் புகைப்படத்தை திரைப்படம் திரையிடப்பட உள்ள இரண்டு நாட்களுக்கு முன்பு பள்ளியின் அறிவிப்பு பலகையில் மாணவர்கள் மற்றும் பெற்றோர்களின் பார்வைக்கு வைக்க வேண்டும். திரையிடலுக்கான முன்னேற்பாடுகள் மற்றும் ஒருங்கிணைந்தலுக்கு அப்பள்ளியை சார்ந்த எஸ்எம்சி முன்னாள் மாணவ உறுப்பினர்களில் ஒருவரை தலைமை ஆசிரியருடன் இணைந்து கொள்ளலாம் இணைத்து கொள்ளலாம். ஓகேங்களா? ஒருங்கிணைந்தலுக்கான எஸ்எம்சி முன்னாள் மாணவ உறுப்பினர் பொறுப்பு ஆசிரியர் வழிகாட்டுதல்கள் படி திரையிடவிருக்கும் படத்திற்கான முன்னேற்பாடுகளை செய்வர். பொறுப்பு ஆசிரியர் மற்றும் ஒருங்கிணைந்ததற்கான பொறுப்பு பொறுப்பாளர்கள் திரையிடலுக்கு முன்பே படத்தை பார்த்து படத்தின் கருப்பொருள், அதன் முக்கியத்துவம் போன்றவற்றை உணர்த்தும் திரையிடலுக்கு தன்மை தயாரி தயார்படுத்திக் கொள்ள வேண்டும். திரை திரையிடப்படவிருக்கும் படம் மற்றும் முன்னோட்ட காணொலியை திரையிட்டு பார்த்து அதன் திரையிடும் தரத்தை உறுதிப்படுத்திட வேண்டும்.
திரையிடலுக்கு தேவையான அறை மற்றும் கருவிகள் தரத்தை உறுதிப்படுத்த வேண்டும். திரையிடப்படும் அறை திரையிடலுக்கு ஏதுவான ஒளி, அப்புறம் ஒளி குறைவான அமைதியான இடமாக இருக்க வேண்டும். திரையிடப்படும் அறை காற்றோட்டமாக, சுகாதாரமாக, பாதுகாப்பாக இடமாகவும் இருப்பதை உறுதிப்படுத்த வேண்டும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. படம் பார்க்கும் மாணவர்களுக்கு போதுமான இருக்கை, குடிநீர், கழிப்பறை வசதிக்கு ஏற்பாடுகள் செய்திருக்க வேண்டும் திரையிடலின் போது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. பொறுப்பு ஆசிரியர் மற்றும் எஸ்எம்சி உறுப்பினர்கள் திரை திரையிடலுக்கு முன் படத்தின் கரு, அதன் பின்னணி, அதை திரையிடுவதற்கான காரணம் போன்றவற்றை மாணவர்களுக்கு அறிமுகம் செய்ய வேண்டும். படத்தை திரையிடும் முன் திரைப்படத்தின் முன்னோட்ட காணொலியை மாணவர்களுக்கு திரையிட்டு காண்பிக்க வேண்டும். திரையிடப்படும் படம் தமிழ் அல்லாது பிற மொழி மொழியாக இருக்கும் வேலையில் அத்திரைப்படத்தை நேரடியாக மற்றும் சுருக்கமாக மொழிபெயர்ப்பை தலைமையில் ஆசிரியரோ ஆசிரியரோ பள்ளி மேலாண்மை குழுவில் உள்ள முன்னாள் மாணவரோ அல்லது பொது முன்னாள் மாணவரோ அல்லது எல்லாரும் இணைந்தோ செய்ய வேண்டும். திரையிடப்படும் படத்தின் பணி புரிந்தவர்கள் பற்றிய குறிப்புகள் மற்றும் பிற செய்திகளை எழுத்து வடிவில் வரும்போது அதை முழுமையாக பார்க்கும்படி மாணவர்களை ஊக்குவிக்க வேண்டும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. குறிப்பாக படம் முழுமை முழுமையாக முடியும் வரை விளக்குகளை அணைத்தே வைத்திருக்க வேண்டும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. திரையிட்ட பின் பார்த்து முடிச்சதுக்கு அப்புறம் படத்தின் கதைக்கரு மற்றும் படத்திலிருந்து பெறப்பட்ட அனுபவத்தை பற்றி கலந்தா கலந்தோசித்து விவாதிக்க மாணவர்களுக்கு உரிய நேரம் கொடுத்து கொடுக்கப்பட வேண்டும். படம் சார்ந்து இணைப்பில் பகிரப்பட்ட க கலந்துரையாடலுக்கான தலைப்புகள் அல்லது கேள்விகள் மாணவர்களிடம் பகிரப்பட்டு உரையாடல் ஊக்குவிக்க வேண்டும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. திரையிடலை ஒரு ஒருங்கிணைக்கும் ஆசிரியர், பள்ளி மேலாண்மை குழு உறுப்பினர் மற்றும் முன்னாள் மாணவர்கள் கலந்துரையாடலில் பங்கேற்று விளக்கங்களை மாணவர்கள் கவனிக்க தவறிய க கூறுகளை பகிரலாம். கலந்துரையாடல்களுக்கு உரிய முக்கியத்துவம் போதுமான நேரமும் வழங்கப்பட வேண்டும் சொல்லியிருக்காங்க. இது ஃபுல்லாக இது எல்லாமே நீங்கள் செக் பண்ணிக்கலாம். இது சிறார் திரைப்படம்லாம் பார்த்துருப்பீங்க. நான் எப்படி டவுன்லோட் பண்ணுறதுன்னு நான் சொல்லிட்டேன். ஃபஸ்ட் கமெண்ட்லேயும் கொடுக்குறேன், டிஸ்கிரிப்ஷன்லேயும் கொடுக்குறேன், டவுன்லோட் பண்ணிக்கோங்க இந்த மூவிக்கான லிங்க்கு. இதை ஓப்பன் பண்ணணும்னா ஓகே, இது டீட்டெயில்ஸ் ஃபுல்லாக நம்ம பார்த்தாச்சு. இது நீங்கள் டவுன்லோட் பண்ணுறது வந்து ரைட் கிளிக் கொடுத்துட்டு நீங்கள் மொபைல் வியூவில் பார்த்தாலுமே இது நீங்கள் அப்படியே ஓப்பன் கொடுத்துட்டு அப்படியே நீங்கள் ப்ளே பண்ணிக்கலாம். ஆன்லைன்லேயே கூட நீங்கள் ப்ளே பண்ணி பார்த்துக்கலாம். ஓகேங்களா? ஓகே, இப்போ இந்த சிறார் திரைப்படம் தொகுப்பு எப்படி பார்க்குறது அப்படின்றத பார்த்துருவோம். கீழே அப்படியே வந்தீங்கன்னா இது கீழே அப்படியே வந்துட்டீங்கன்னா உங்களுக்கு சிறார் திரைப்படம் தொகுப்பு அப்படின்னு கொடுத்துருக்குறாங்க இல்லையா, அது நீங்கள் கொடுத்துட்டீங்க அப்படின்னா இதுக்கு முன்னாடி நடந்த சிறார் திரைப்படம் தொகுப்பு வந்துடும். அப்புறம் மன்ற பதிவேடு, திரைப்பட மன்ற பதிவேடு எல்லாமே இதில் நாங்கள் அப்டேட் பண்ணிகிட்டே இருக்கோம். எல்லாமே நீங்கள் செக் பண்ணிக்கலாம். இல்லைன்னா கூகுளில் போயிட்டு கனிமேக்ஸ் சிறார் திரைப்படம் அப்படின்னு நீங்கள் போட்டுட்டீங்கனாலே உங்களுக்கு வந்துடும். சரிங்களா? ஓகே, இந்த யூஸ்ஃபுல்லாக இருந்ததுன்னா மறக்காமல் லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். ஏதாவது டவுட்ஸ் இருந்ததுன்னா கமெண்ட்ஸில் கேளுங்க. நம்ம சேனலை ஃபாலோ பண்ணிக்கோங்க. தொடர்ச்சியாக அந்த மாதிரி எஜுகேஷன் ரிலேட்டட் டீட்டெயில்ஸ், டீச்சர்ஸுக்கு தகுந்த டீட்டெயில்ஸ், ஸ்டூடெண்ட்டுக்கு நிறைய இம்பார்ட்டன்ட் கொஸ்டின்ஸ் எல்லாமே கொடுத்துக்கிட்டு வரோம். டீச்சர்ஸுக்கு தகுந்த மாதிரி முக்கியமான இன்ஃபர்மேஷன்ஸ் எல்லாமே நம்ம சேனல்ஸில் கொடுத்துட்டு வந்துட்டு இருக்கோம். டெஃபினட்டாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும். கமெண்ட்ஸில் உள்ள டீச்சர்ஸ் குரூப்லேயும் ஃபாலோ பண்ணிக்கோங்க. நம்ம வாட்ஸ்அப் சேனல்லையும் ஃபாலோ பண்ணிக்கோங்க. Thank you.